பயணங்கள் மேற்கொள்ள உகந்த நாட்கள் எவை, எந்தெந்த நாட்களில் பயணங்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். இந்த பயணம் என்று வரும் பொழுது அது இரண்டு வகையாக நம்ம பிரித்து பார்க்கலாம். அதாவது ஏதோ ஒரு க்ஷேத்ராடனம் போறோம், அதாவது ஒரு புனித பயணம் மேற்கொள்கிறோம் அப்படிங்கிறது ஒரு விதி. இது போக தொலைதூர பிரயாணம் செய்கிறோம், இந்த தொலைதூர பிரயாணம் கூட கடல் கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு மாதிரியான ஒரு விதிமுறையை புகுத்தி பார்க்க வேண்டும். இது போக தினசரி பயணம் செய்பவர்கள் என்று இருப்பார்கள் அல்லவா, ஒரு அலுவல் நிமித்தமாக அலுவல் பணியின் காரணமாக டெய்லியே கொஞ்ச தூரம் travel பண்றவாலாம் நிறைய பேர் இருப்பா. எனக்கு தெரிந்தே விழுப்புரத்திலிருந்து சென்னை வருபவர்கள் தினசரி பணிக்கு வந்து செல்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இவ்வாறு தினசரி பணி நிமித்தம் வருபவர்கள் அந்த பயணத்திற்கான விதிமுறையை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்திலே வேற ஏதோ ஒரு ஸ்பெஷல் அக்கேஷனுக்காக, அதாவது தன்னுடைய குழந்தையினுடைய திருமண பத்திரிகையை வைக்க வேண்டும், அல்லது தன்னுடைய குழந்தைக்கு ஏதோ ஒரு காது குத்தி, மொட்டை அடிச்சு காது குத்துறதுன்னு சொல்றா இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், அதற்கான பயணத்திற்கு நான் இந்த ரூல்ஸ் எல்லாம் பார்க்கணும்னு சொன்னா கண்டிப்பாக பார்க்க வேண்டும், அந்த விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும். முதல்ல பயணம் அப்படின்னு வந்துட்டாலே இந்த சூலம் என்பதை குறிப்பாக பார்க்க வேண்டும். வார சூலை அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பார். இந்த இந்த நாட்கள் இந்தந்த திசையிலே சூலம் என்று கொடுத்திருப்பார்கள். அந்த கிழமையிலே அந்த எந்த திசையிலே சூலம் என்று கொடுத்திருக்கிறார்களோ அந்த திசையை நோக்கிய பயணத்தை கண்டிப்பாக மேற்கொள்ள கூடாது. உதாரணத்திற்கு பார்த்தோம்னா ஞாயிறு மற்றும் வெள்ளிக்கிழமையிலே மேற்கே சூலம் என்று கொடுத்திருப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமையிலே நான் சென்னையிலிருந்து வேலூரை நோக்கி பயணிக்கிறேன் என்று பயணிக்க கூடாது. ஏன்னு சொன்னா அது மேற்கு திசையிலே இருக்கின்ற ஒரு விஷயம். அவ்வாறு அவசியம் பயணித்துத்தான் ஆக வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு பரிகாரம் என்பதை சொல்லி இருப்பார்கள். மதியம் பனிரெண்டு மணிக்கு மேலே மோரை அறிந்து விட்டு செல்லவும், தயிர் அறிந்து விட்டு செல்லவும், பால் அறிந்து விட்டு செல்லவும் என்றெல்லாம் விதிமுறைகளை கொடுத்திருப்பார்கள். அந்தந்த நாளிலே அந்தந்த சூலத்திற்கான பரிகாரம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் பயண திட்டத்தினை அமைத்து கொள்ள வேண்டியது. சரி சார், நான் வந்து ஒரு க்ஷேத்ராடனம் போகணும் அப்படின்னு சொன்னா ஒரு பனிரெண்டு நட்சத்திரங்கள் கண்டிப்பாக கூடாது என்று சொல்கிறது பஞ்சாங்கம். எப்படி சொல்கிறது? அதனை தீதுரு நட்சத்திரங்கள் என்று பிரிக்கிறது. இது என்ன தீதுரு நட்சத்திரங்கள் பனிரெண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆதிரை, ஆதிரைன்னு சொன்னா திருவாதிரை, ஆதிரை, பரணி, கார்த்திகை, ஆயில்யம், முப்பூரம்னு சொல்றா. முப்பூரம்னு சொன்னா பூரம், பூராடம், பூரட்டாதி, ஆயில்யம், முப்பூரம், கேட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டை நட்சத்திரம், தீதுர் விசாகம் அப்படின்னு சொல்றா. விசாகம், சோதினா சுவாதி, மகம், சித்திரை, ஈராறின்னு சொல்றா. மகம் மற்றும் சித்திரை ஆகிய இந்த ஈராறு நட்சத்திரங்களிலே, இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களிலே வழிநடை போனார் மீளார் அப்படின்னு சொல்றா.
வழிநடை போனார் மீளார்னு சொன்னா க்ஷேத்ராடனம் போறா இல்லையா? இந்த புனித பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இந்த பனிரெண்டு நட்சத்திர நாட்களையும் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். இதனையும் நம்முடைய பஞ்சாங்கம் என்பது தெளிவாகவே சொல்லி இருக்கிறது. புனித பயணம் சென்றவர்கள் திரும்ப வீட்டிற்கு வர மு இயலாமல் போய்விடும் என்பதைத்தான் இந்த பனிரெண்டு நட்சத்திரங்களிலே பயணம் செய்யக்கூடாது என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விதிமுறையானது நாம் கடல் கடந்து செல்கின்றோம் அல்லவா, அந்நிய தேசம் போவதற்கும் இது பொருந்தும். அதனையும் பார்த்து கொள்ள வேண்டியது. அதே போல ஒரு சந்திராஷ்டம நாளிலே முதன் முதலாக நான் ஃபாரின் போறேன் அப்படின்னு சொன்னா அது சந்திராஷ்டம நாளாக அந்த பயணத்தை துவக்க கூடாது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நட்சத்திரத்திற்கு அந்த நாளானது ஒத்து போகிறதா, தாராபலன் என்பது இருக்கிறதா என்பதை பார்த்துத்தான் பயண திட்டத்தினை அமைத்து கொள்ள வேண்டும். இல்லை சார் எனக்கு வேற வழியே இல்லை, நான் அந்த தேதியில போய்தான் ஆகணும் அப்படின்னு கம்பல்ஷன் இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம்னு சொன்னா பரஸ்தானம் என்கின்ற வார்த்தையை குறிப்பிடுவார்கள். நமக்கு என்னைக்கு நல்லா இருக்கு, நாள் நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு அது ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே வந்துருச்சுன்னு சொன்னா அந்த நாளிலேயே அந்த நம்முடைய பொருள், முக்கியமாக நம்ம கையில எடுத்து செல்ல வேண்டிய பொருளை ஒரு பக்கத்து வீட்லேயோ அல்லது ஒரு ஃப்ரெண்டு வீட்லேயோ அல்லது ஒரு ஏர்போர்ட்டு கிட்ட கொண்டு போய் ஏதாவது ஒரு லாட்ஜிலேயோ கூட நம்ம அதனை வைத்து விடலாம். இவ்வாறு வைத்து விடும் பொழுது நம்ம வீட்டிலிருந்து நம்ம பிரயாணத்தை ஒரு நல்ல நாள்லேயே துவக்கிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு ரூலுக்குள்ள வந்துருவோம். இதற்கு பரஸ்தானம் என்று பெயர். இவ்வாறு பரஸ்தானத்தினை வைத்து விட்டு கூட நாம் பயணத்தை துவக்கலாம். அந்த பயணமானது எந்த குறிக்கோளுக்காக மேற்கொள்ளப்படுகிறதுங்கிறத பார்த்துக்க வேண்டியது. அந்த குறிக்கோளுக்கு ஏற்றவாறு நாம் நம்முடைய ஜாதகத்தை கொண்டு எவர் ஒருவர் பயணத்தை மேற்கொள்கிறாரோ அவருடைய ஜென்ம நட்சத்திரம் மற்றும் ஜென்ம ராசியினை கொண்டு அந்த பயண திட்டத்திற்கான அதனை எப்படி துவக்க வேண்டும் என்பதற்கான அந்த விதிமுறைகளை வகுத்து கொள்ள வேண்டியது. இதனை உங்களுடைய குடும்ப ஜோதிடர் அழகாகவே குறித்து தருவார். இவ்வாறு உங்களுடைய குடும்ப ஜோதிடர் குறித்து கொடுக்கின்ற அந்த நாளிலே நீங்கள் பயணத்தை துவக்கும் பொழுது உங்களுடைய பயணத்தினுடைய குறிக்கோளும் முழுமையான வெற்றியினை பெறும். நாமும் நலமுடன் வாழ்வோம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.